கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பீஸ்ஃபுல் மினிஸ்ட்ரி சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பார்ப்போமா? 1 நாளாகமம் 4:9 அவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டேன் என்று சொல்கிறார். ஆம், யாபேசின் தாயானவள் அந்த பிள்ளையை பெற்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். ஆனால் அவளோ துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்கிறார். ஆம், உலகத்திற்கே ஒரு பிள்ளையை நாம் பெற்றெடுத்து கொடுக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்துல ஒரு சந்தோஷம் உருவாகிறது. அதை அறியாமல் இவள் தன்னுடைய வேதனை நிமித்தமாக வேதனையோடு பெற்றேன், துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்கிறார். ஆம், இந்த உலகத்துல துக்கமே இல்ல, தீங்கே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராவது இருக்கிறாங்களா? ஒருவருமே கிடையாது. எவ்வளவு பெரிய பணக்காரராயிருந்தாலும் அவர்கள் மத்தியிலும் துக்கம், தீங்கான காரியங்கள் உண்டு. தீங்கான காரியங்கள் எப்படி நடைபெறுகிறது என்று யோசிக்கிறோம். மத்தேயு 24:12 அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அநேகருடைய அன்பு தணிந்து போவதினால் அவர்களால் நமக்கு எதிராக அக்கிரமங்கள் செய்யும் பொழுது தீங்கான காரியங்கள் நம்மை துக்கப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. சரி, இந்த தீங்கான காரியங்களை நமது குடும்பத்தவரோ அல்லது நம்முடைய மாமியாரோ மாமனாரோ கணவரோ அக்கம் பக்கத்தினரோ நம்முடைய சுற்றத்தவரோ அல்லது தொழில் ரீதியாகவோ தீங்கான அக்கிரமமான காரியங்களை நமக்கு செய்யலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு என்று சொன்ன வேத வசனத்தின்படி நாம் கர்த்தரிடத்தில் மாத்திரமே மனமகிழ்ச்சியாயிருந்து முழங்கால் படியிட்டு நம்முடைய தீங்கான காரியங்களை குறித்து ஆண்டவருடைய சமூகத்துல நாம சொல்லும் பொழுது நாம் அந்த தீங்கான காரியத்திற்கு விலக்கி காணப்பட்டவர்களாக, அதை ஜெயம் பெறுகிறவர்களாக காணப்படுவோம். ஆண்டவரிடம் நீ என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதுபடி தேவன் அவனுக்கு அருளி செய்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில யாராலும் எது நிமித்தமாகவும் தீங்கு வந்தாலும் அது நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிறது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் நொந்து காணப்படுகிறேனே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது தீங்கு நம்மை அணுகாதபடி தீங்கான காரியத்தை நம்மை விட்டு விலக்கி செய்தார் வினை செய்தாரே சாரும் என்பதற்கேற்ப அந்த வினையை யாரால் ஏற்பட்டதோ அவர்களுக்கே அது திரும்பி சென்று அவர்களை பாதிக்கும் வண்ணமாக ஆண்டவர் நமக்கு மாற்றி தருவார். நாம் அதற்காக அவர்கள் தீங்கு அனுபவிக்க வேண்டும் என்று நாம் விண்ணப்பிக்க கூடாது. நம்முடைய விண்ணப்பம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த தீங்கான காரியம் எந்த வாழ்க்கையில நடைபெறக்கூடாது ஆண்டவரே என்று சொல்லி நாம் அதனை குறித்து ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுகிற பிள்ளைகளாக, உபவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக நாம காணப்படும் பொழுது தீங்கான எப்பேற்பட்ட காரியமும் நம்மை அணுகாத வண்ணம் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஒரு சமயம் எங்கள் வீடு கட்டி கொண்டு இருக்கும் பொழுது மண்ணள்ளி தட்டி இவங்க வீடு கட்டி முன்னேறுவாங்களா, இவங்க குடியிருப்பாங்களான்னு சொல்லி பலவிதமான வார்த்தைகளை பேசினார்கள். கேட்கவே முடியல. ஆனாலும் இதற்கு ஒரு வழி உண்டு என்றால் அது என் தேவனுடைய பாதபடியில உபவாசம் இருந்து ஜெபித்தால் மாத்திரமே இவையான பிசாசுகளை நாம் மேற்கொள்ளலாம் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணித்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் எங்களுக்கு அதிசயமாக வழிகளை திறந்து தந்து வீட்டை கட்டி அதில் குடியேற கிருபை செய்தார். நமக்கு யார் மூலமானாலும் தீங்கு வரலாம். அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஊழியக்காரங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனால் யாரா இருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய காரியம் உண்மையும் உத்தமமாய் காணப்படும் பொழுது அவர் நமக்கு தீங்கான காரியத்தில் இந்த விடுதலை தந்து நம்மை சந்தோஷிப்பிக்கிற தெய்வமாக காணப்படுகிறார். சங்கீதம் 37:2 தாவீது ராஜா இவ்வாறாக சொல்லுகிறார், அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசு பூண்டை போல வாடி போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், தீங்கான காரியங்கள் செய்கிற துன்மார்க்கர்கள் ஆண்டவர் அவர்களை புல்லை போல பசு பூண்டை போல அறுப்புண்டு போக செய்கிறவராக காணப்படுவார். அதனால் நாம் எதை குறித்தும் don't feel about anything, எதை குறித்தும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவருடைய சமூகத்துல எனக்கு எதிராக என்னுடைய மாமியார் என்னை சேர்ந்து வாழ விடாம இத்தனை இத்தனையாய் பாடாய் படுத்துகிறார்களே, என்னுடைய வாழ்க்கையை இப்படியே அழிந்து விடுமோ, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அவருடைய சமூகத்துல மாத்திரம் நம்ம அழுது புலம்பணுமே ஒழிய மற்றவர்கள் ஒரு இடத்திலும் நம்முடைய வேதனையை காட்டக்கூடாது. ஆம், நம்முடைய பரம தகப்பன் காக்கை குஞ்சுகளை போஷிக்கிறவர். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவர்கள் விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, அவைகளையும் போஷிப்பிக்கிறவர். நம்மை போஷியாமல் இருப்பாரோ? நம்மை நடத்துவியாமல் இருப்பாரோ? கோணலுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் சுதந்திரமாக பெற்றிருக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளாக அவருடைய சமூகத்தில் மாத்திரமே நம்முடைய தீங்கான காரியங்களை குறித்து சொல்லுவோம். நமக்கு எதிராக உருவாக்கப்படும் ஆயுதம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது வாய்க்காதே போகும்படி செய்யத்தக்க தகப்பன் நம்மோடு இருக்கிறார். அது நிமித்தமாக நாம் எதை குறித்தும் வருத்தப்படாமல் தீங்கான காரியம் எது நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து வந்தாலும் ஆண்டவரை மாத்திரம் நாம் நோக்கி பார்த்து அவர் நம் கரம் பிடித்து நம்மை வழிநடத்தும் பொழுது நாம் எதற்கும் கவலைப்படாதவர்களாக இன்னும் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் இன்னும் சற்று ஒருபடி முன்னேறி செல்ல அவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், வணங்குகிறோம்ப்பா. விசேஷமாக உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி இருக்கிறீரேப்பா. தீங்கு எங்களை அணுகாதபடிக்கு சகல தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்தருளுவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. உடைய வேத வசனத்தின்படி எந்த ஒரு தீங்கும் எங்களை அணுகாத வண்ணம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா தகப்பனே உமது அன்பு மாத்திரம் ராஜா அவர்களை ஆள அவர்களை சூழ்ந்து வேலியடைத்து பாதுகாத்துக் கொண்டு அவர்களை அணுகாத வண்ணம் நீ பாதுகாத்துக் கொள்ளும். அவருடைய இருதயத்திலே சந்தோஷத்தை கொடும், சமாதானத்தை மே நம்பிக்கை நாங்கள் வெட்கப்பட்டு போகாத பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.